ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tamilnovelulagam வெப்சைட்ல திரைவானம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு திரைவானத்துல நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம் தெரியுமா? Trending. Trending படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? படத்துல நடிச்சிருக்கிறது கலையரசன், பிரியாலயா, பிரேம், இன்னும் கொஞ்சம் பேர். டைரக்டர் சிவராஜ். முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். படம் முடியும் போது கலையரசன் சாகல. எனக்கு அப்பாடான்னு இருந்துச்சு. அவர் நடிக்கிற பல படங்கள்ல அவரை போட்டு தள்ளிடுவாங்க. அந்த வகையில எனக்கு இந்த படம் அப்பாடா ஃபீலிங் கொடுத்துச்சு. ரொம்ப கம்மியான கேஸ்ட் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க. மனித மன வக்கரங்களை அப்பட்டமா காட்டியிருக்காங்க. பிரபலமான யூடியூப் தம்பதி தான் கலையரசன் பிரியா. படத்துல அர்ஜுன் மீரா. கபிள் வீடியோ போட்டு ட்ரெண்ட் ஆகி அதுல பணக்கார வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டு வழுக்கி விழுற இந்த காலத்து இளைய தலைமுறை தம்பதி. இதுல நிறைய நுணுக்கமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பணம் பார்த்ததும் இன்னும் இன்னொன்னு ஓடுற சில மக்களோட சமீபத்திய மனப்பான்மைய படம் பிடிச்சு காட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். கார் பங்களா எல்லாம் வாங்கியாச்சு. ஆனாலும் ட்ரெண்டிங்ல இருக்க என்ன பண்ணலான்னு யோசிச்சு கேனத்தனமா ஒரு காரியம் பண்ண அவங்க தயாராகும் போது அந்த நேரத்துல முதலுக்கே மோசம். அதாங்க அவங்க யூடியூப் சேனல் ஊத்தி மூடிடுச்சு, காணாம போயிடுச்சு. அதுல வர காசை நம்பி வாங்கின கடன் கழுத்தை நெரிக்க நிஜமாவே படத்துல பெசன்ட் ரவி அவங்க கழுத்தை நல்லா தான் நெரிச்சாரு. படத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது பிரைவேட் நம்பர்ல இருந்து பிக் பாஸ் மாதிரி ஒரு ப்ரோக்ராம்ல கலந்துக்க ஜோடியா அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்க சொல்ற பணம் இவங்கள தலை சுத்த வைக்குது. ஆழம் தெரியாம உள்ள இறங்குன ரெண்டு பேரும் என்னென்ன பாடுபடுறாங்கன்னு அக்கு வேற ஆணி வேற சொல்லியிருக்காங்க. பிரியாவோட அம்மா வரும்போதும் சரி, அவங்க நண்பன் பிரேம் உதவி கேட்டு வரும்போதும் சரி, அந்த கேமர் சொல்றதை செய்ய இவங்க போற எல்லையெல்லாம் பணத்துக்காக மனுஷன் என்ன வேணாலும் செய்வான்னு சொல்ற வார்த்தைகளுக்கான சான்று. கதையா படம் சூப்பர். ஆனா படமா யோசிச்சா நிறைய இடங்களை நம்மள கொட்டாய் விட வைக்குது. காஸ்ட் கம்மிங்கிறது ஒரு வகையில பிளஸ்னா இன்னொரு வகையில மைனஸ். பார்த்த ரெண்டு முகங்களே எவ்வளவு நேரம் தாங்க திருப்பி திருப்பி பாக்குறது, சலிப்பா இருக்கு. இப்படிதான் படம் நகர போறதுன்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. அதனால ஈஸியா அடுத்தடுத்த சீன்ஸை நம்மளால கெஸ் பண்ண முடியுது. பெஸ்ட் கப்பிள் அவார்ட் வாங்கின ஜோடி அவங்களுக்குள்ள ரகசியமே இல்லைன்னு சொல்லும் போதே நம்மளுக்கு நெருடுது. கூடவே பின்னாடி வரப்போற திருப்பங்களை நம்மளால யோசிக்க முடியுது. அதை விட கடைசியில அவன் ட்விஸ்ட்டு கண்ட காட்சிகள் எல்லாம் நம்மளால முன்னாடியே யோசிக்க முடிஞ்சதுதான் படத்தோட பெரிய மைனஸ். அந்த டாஸ்க் நடத்துற கேமரை கடைசி வரைக்கும் காட்டாதது எரிச்சலா இருக்கு. அவன் சொல்ற உலகம் நமக்கு பரிச்சயமே இல்லாதது. அதனால சட்டுன்னு ஒரு பார்வையாளரா நம்மளால அதுல ஒட்ட முடியல. அது சம்பந்தமா வேற எந்த சீனுமே இல்லாதது நம்மள அந்த பக்கம் யோசிக்கவே வாய்ப்பில்லாம பண்ணுது. கலையரசன் நடிப்பு நல்லா இருக்கு. பிரியாலயா எங்கேயோ பார்த்த முகமா இருக்கேன்னு யோசிச்சா நம்ம சந்தானம் படத்தோட ஹீரோயினா நடிச்ச பொண்ணு. பிரேம் ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. 2000ல வந்த சீரியல்ல படங்கள்ல பார்த்த பல பேருக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நல்ல நடிகர். ஆக மொத்தம் படம் ஒரு தடவை பார்க்கலாம். sunnxt ஆப்ல படம் இருக்கு. பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய்.